திருச்சிற்றம்பலம். சூடுவன் நெஞ்சிடை வைப்பன் பிரானென்று பாடுவன் பன்மலர் தூவி பணிந்து நின்று ஆடுவன் ஆடி அமரர் பிரானென்று நாடுவன் நான் இன்று அறிவது தானே. இறைவன் திருவடிகளை எனது தலைமேல் சூடிக்கொள்வேன். அதாவது அவன் திருவடிகள் என் தலையில் பட பணிந்து வணங்குவேன். சிவ சிவ என்று எம்பெருமானை நெஞ்சில் பதிய வைத்திருப்பேன். பெருமானே போற்றி என்று வாசமலர் பல தூவி அவன் புகழை பாடுவேன். பணிந்து பரவசமுற்று ஆடுவேன். ஆடி அவன் திருவருளை தேவாதி தேவர் தலைவன் துணையை நாடுவேன். இவ்வளவு நாட்களுக்கு பிறகு இன்று நான் அறிந்து கொண்ட உண்மை இதுதான். வேதத்தை விட்ட அறமில்லை வேதத்தின் ஓதத்தகும் அறம் எல்லாம் உளதற்க வாதத்தை விட்டு மதிஞர் வளமுற்ற வேதத்தை ஓதியே வீடு பெற்றார்களே. வேதத்தில் கூறப்பட்டுள்ளதை விட சிறந்த வாழ்க்கை நெறியும் வேறில்லை. உயர்ந்த வாழ்க்கை நெறி முறைகள் எல்லாமே வேதத்தில் விளக்கப்பட்டுள்ளன. எனவே எடுத்ததற்கெல்லாம் ஏன் எதற்கென்று தர்க்கம் செய்து வாதம் புரிவதை விட்டு கற்றறிந்த பெரியோர்கள் அறிவுமிக்க வேதத்தை படித்துணர்ந்தே வீடு பேற்றை பெற்றார்கள். எனவே வீண்வாதம் செய்யாமல் வேத நெறி கூறும் அறவாழ்வு மேற்கொண்டு அதன்படி நடந்து ஒழுகுங்கள். திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.